உடச்சிருக்குன்னு அடைச்சிட்டு நைட்டு போனோம்.
பாருங்க பாருங்க, கல்லாம்பறை என்று தண்ணியில் மூழ்கப்பட்டது.
அதுக்குள்ள இங்க ரெண்டு பக்கம் உடச்சு.
குளம் kadambakulam உடைத்து ரோட்டில் ஃபுல்லாக தண்ணி ஆகிட்டு இன்னைக்கு.
ஆமா, கரெக்டா
பாருங்க, ரோடை பாருங்க, நீங்களே
அங்க என்னமோ வருது பாரு. அங்க பாரு.
ஆமா, அவங்க மதுரை மட்டும்
பாருங்க. இது கீழே கல்லாம்பறை, இது மேலே கல்லாம்பறை. மேலே கல்லாம்பறை ஃபுல்லாக தண்ணி தான்.
அதுல இந்த கன்னியாகுமரி
பார்க்குறது வந்து ரோட்டு மேலே தண்ணி போயிட்டுருக்கு.
ஆமா ஆமா ஆமா, 9.
வயசரி போன் அடிச்சு மீட்பாங்க.
ஆமாம், ஃபயர் சர்வீஸுக்கு உடனே ஃபோன் அடித்து இந்த 6 பேரே உடனே மீட் பண்ணி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கரெக்டா மத்தியில சென்டர்ல மாட்டிக்கிட்டோம். எந்த பக்கம் போக முடியாத சூழ்நிலையில நின்றுக்கிட்டு இருக்கோம்.
பாருங்க, சுற்றி பாருங்க, நான் நடுவில் நிற்கோம், நாங்கள் ஒரு கொற்றையில் நிற்கோம்.
இங்க குதிச்சாச்சுன்னா எந்த பக்கம் தான் போய் கரையேறதுனே புரியல, ஓட மாட்டேங்குது.
ஒரே தண்ணி தான், விடிய விடிய தண்ணியில் நின்றுட்டு இருக்கோம்.
ஊரு சுத்தி தட்டி
எப்படி தான் போகணும்னு எங்களுக்கே தெரியல. இப்போ காமிக்கிறது ஃபுல்லாக ரோட்டுக்கு மேலே தண்ணி போகுது. அதான் kadambakulam கரை எப்படி உடச்சி போகுது பாருங்க.
ரீச்சே விட முடியாது. எங்க உயிர் போகும்போது தெரியல. யாரும் பார்க்க போட்டு பேஸ்புக்ல வீடியோ போட்டு விட்டு
நாங்கள் 6 பேரும் நடுவில் நின்று மாட்டிக்கிட்டு இருக்கோம்.
யாரு உடஞ்சிட்டு உடஞ்சி எல்லாம் கை வீடியோ ராமர் வீடு போட்டுருக்கா பாரு. நாங்களே
நாங்கள் நடுவில் நின்று மாட்டிக்கிட்டோம், பார்த்துக்கங்க. ஃபுல்லாக தண்ணி தான், கரை சரியே இல்லை.
சுடுகாட்டு போய் முட்டாது டேங்க்ல முட்டை வீடியோ போட்டுருக்கா பாருங்க. ராமர் போட்டுருக்கா பாருங்க. வாட்ஸ்அப்ல நல்லா டிஸ்பிளே போட்டுருக்கா பாருங்க.
நாங்கள் எங்கள் பாதுகாப்புக்காண்டி ஒரு கொற்றையில் நின்று நாங்கள் வந்து
எல்லாரும் அவுட்ரிங் போட்டுருக்காங்க.
வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த கொற்றை இல்லைன்னா எங்களை வந்து தண்ணி அடிச்சுட்டு போயிருக்கோம் நைட்டோ நைட்டாக.
சென்னையெல்லாம் தாண்டிச்சு.
எங்கள் 6 பேர்த்த
சென்னை என்ன சென்னை சென்னைக்கு டபுள் மடங்கு கிடக்கு வெள்ளத்தை மாறி.
ஊரு மசாலா ஒரு கடுகாப்பியா ஆமாப்பா.
மழை பெஞ்சிச்சுன்னா உங்க குளிர்.
பார்த்துக்கங்க. அது மேலே கல்லாம்பரை, இது குளத்தோட கரைப்பகுதி.
அங்க கூட பிரச்சனை, அங்கேயும் போய் ஏற முடியாது. ஆமா, அதே தண்ணி தான் அங்கேயும்.
அதுவும் கீழே கல்லாம்பரை இருக்குது, பார்த்துக்கோங்க.